ஜல்லிக்கட்டு நடைபெற வலியுறுத்தி மதுரை தமுக்கம் மைதானத்தில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் திரைப்பட இயக்குனர் அமீர் ஆகியோர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
தொடக்கத்தின் புள்ளி தான் ஜல்லிக்கட்டு. இங்கே வந்து விவசாய தற்கொலை இருக்குது, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காமல் வஞ்சித்தது இருக்குது, இங்கே இங்கே வந்து மீ தொடர்ச்சியாக மீனவர் சிறைபிடிக்கப்படுவது, மீனவர் படகுகள் பறிமுக செய்ய பறித்து வைத்து அவன் நாட்டுடைமையாக்கிக் கொள்வது, இங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. எங்களுடைய வளங்கள் களவு போகிறது மிகப்பெரிய து கொடுமையாக நிகழ்ந்து கொண்டிருக்கு கால் நூற்றாண்டு காலமாக. குறிப்பாக ஆற்று மணல், மலை இதெல்லாம் வந்து கல்குவாரிங்கிற பேரில் வெட்டி ஏற்றப்படுவதும், ஆற்று மணல் அந்நிய மாநிலங்கள் அந்நிய தேசங்களுக்கு கொண்டு போகப்படுவதும், இந்த கொடுமையிலெல்லாம் தடுக்கணும். அதுக்கான போராட்ட களமாகவும் இது விரியும். அது சும்மா அது ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு தொடக்கம் தானே ஒழிய ஜல்லிக்கட்டோட ஜல்லிக்கட்டு அவசர சட்டம் நிறைவேற்றிட்டு அந்த போராட்டம் அப்படி முற்று பெற்றும்னு நினைக்கிறது தவறு. அப்படி முற்று பெறாது, முற்று பெற விடவும் நாங்கள் போகிறதில்ல.
ரொம்ப ஒழுங்காக நடக்குதுன்னு அந்த இடத்த தான் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. அவர்களை தூண்டி விடுவது போல தெரியுது. அதனால தான் அந்த ரயில் மறியல் போராட்டம், விமான நிலைய முற்றுகை என்பது, பஸ் மறியல் என்பது, இந்த அரசியல் மாணவர்கள் செய்யக்கூடாது. ரயில் மறியல் போராட்டமோ பஸ் மறியல் போராட்டமோ விமான நிலைய முற்றுகை என்பது இதையெல்லாம் முந்தைய ஆட்சியாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக செய்த அரசியல். அந்த அரசியலை மாணவர்கள் செய்யக்கூடாது. இப்போ எடுத்திருக்க இந்த அறவழி போராட்டம் இருக்கு இல்லையா, இதுதான் மற்ற மாநிலங்கள் வந்து முன்மாதிரியாக இருக்குது. நான் முன்ன சொன்னது போல் என்னுடைய அரசியல்வாதிகளால் எனக்கு ஏற்பட்ட தலைகுனிவை என்னுடைய மாணவ இளைஞர் சமுதாயம் என்னை தலைநிமிரச் செய்திருக்காங்க. அதற்கு நான் வந்து அவர்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும்.